அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய வேலையை மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டாம். இல்லை என்றால் உங்கள் மேலதிகாரிகளிடம் திட்டுவாங்க நேரிடலாம். வேலையை சரியாக செய்யவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பணியிட மன அழுத்தத்தை வீட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டாம். வாரத்தின் நடுப்பகுதியில் உடல்நல பிரச்சனை வரலாம். உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வாகனத்தை கவனமாக ஓட்டுங்கள். வாரத்தின் பிற்பகுதியில் குடும்ப பிரச்சனை வரலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிநாதன் சனியின் சஞ்சாரத்தால் மிக அனுகூலமான ஒரு சூழல் உண்டாகலாம். புதனின் சஞ்சாரம் பண வரத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் தடங்கள் அகலக்கூடியதாகவும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவாங்க. சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறக்கூடியதாகவும் குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடன் சந்தோஷமான ஒரு பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு உங்களது பொருட்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. அரசியல் துறை வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். கலைத்துறையில் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறலாம். மாணவர்கள் முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவாங்க. படிப்பில் ஆர்வம் காட்டி பெற்றோரின் நன்மதிப்பை நீங்கள் வாங்கி வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் திடீரென அவசர முடிவை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நட்பு உறவினர்களுடன் நல்ல ஒரு நிலை நீடிக்கும். உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய வாகனங்கள் வாங்குவதில் இருந்த தடைகளை நீக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமாக நீங்கள் பயணத்தை மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லவர்களுடன் தொடர்பு ஏற்படக்கூடியதாக இந்த காலத்தில் இருக்குது. எதிர்பாராத விதமான பண வரவு அதிகரிப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். வழக்குகளில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அக்கம் பக்கத்தில் தேவையற்ற விவகாரங்களில் நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளுடன் மனமிட்டு சிரித்து பேசி பழகுங்கள். பெண்கள் தங்களை அழகுபடுத்தி கொண்டு அழகை வெளிக்காட்டும் வகையில் பல விழா நிகழ்வுகளை கை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு மாற்றத்திற்கான வாய்ப்புகள் வரலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே வெற்றியின் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய இல்லத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உறவுகள் மிக மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கக்கூடியதாகும். அரசு பணியில் இருப்பவர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகள் மனம் மகிழும் வண்ணம் கடமை உணர்வுடன் செயல்படுவாங்க. பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு போதுமான தனவரவு இருக்குது. குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்பு மிக்க பெண்கள் ஆனந்தம் பெருகக்கூடியதாகவும் நவீன காலத்திற்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிப்பீங்க. நல்லவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு உங்களுக்கு மனம் உயர்ந்த எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய எடுக்கும் முயற்சிகள் சற்று தாமதமாக நடக்கும். எதிலுமே நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நன்மையே தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். தடைப்பட்ட பணவரத்து உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. குழந்தைகள் பற்றிய மன கவலை நீங்கக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தந்தை வழியில இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய இருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவாங்க. உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். சொத்துக்கள் மூலம் கிடைக்க வேண்டிய இழுபறியாக இருக்கக்கூடியதாகவும் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்கு. எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபார தொடர்பான போட்டிகள் நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத தன வரவு உங்களுக்கு உண்டு. அரசு வகையில் இருந்த ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் வங்கி நிதி உதவிகள் மூலம் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். வீட்டில் சிறிது வேலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உயர் அதிகாரிகளோட அன்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. நட்பு வட்டம் உங்களுக்கு விரிவடையக்கூடியதாகவும் இருக்குது. வெளியூர் பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் நிறைவேற்றுவீங்க. வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களால் உறவினர்களும் நண்பர்களும் பாராட்டுவாங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. கூட்டுத் தொழில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கொண்டு வரும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. கமிஷன் வியாபாரம் சிக்கலான ஒரு நேரத்தை கை கொடுக்கும். ஐடி ஊழியர்கள் அபரிவிதமான ஒரு லாபத்தை பெறுவாங்க. குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகளின் திட்டம் போடக்கூடியதாகும். எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. சுப காரியங்களால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சகோதரருக்கு திருமணம் செய்து முடிக்கக்கூடியதாகவும் இல்லற வாழ்க்கையில புதிய ஒரு உற்சாகத்தை நீங்க பெறுவீங்க. சனி பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் சனியும் சுப காரியங்களில் உங்களை ஈடுபட செய்வார். விவசாயம் தொழில்துறையில் சிக்கல் விலகி புது வாழ்வு ஏற்படக்கூடியதாகும். தங்க நகை, நுகர்பொருள், மசாலா ஏற்றுமதி வியாபார தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் தங்க நகை, ஆபரண பொருட்கள் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால நலனுக்கான புது தொழில்நுட்ப கற்றுக்கொள்வாங்க. காய்ச்சல், சளி, வயிற்று கோளாறுகள் ஏற்பட்டு சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் குடும்ப பிரச்சனைகள் வரலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா கருப்பு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 8. இந்த காலகட்டத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.